ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு நாலு குட்டீஸ், ஒன் மந்த் ஓல்டு. இவங்க திருச்சியில் இருக்காங்க. குட்டி போட்டதுலேருந்தே ஒரு பிளாட்டில் தான் இருக்காங்க. அந்த பிளாட்டில் சின்ன சின்ன செடி, பெரிய பெரிய முள்ளு செடி அந்த மாதிரிலாம் இருக்குது. அங்கே குப்பையை எரிச்சு விட்றதுக்காக டெய்லியுமே வந்து ஒருத்தவங்க குப்பையை எரிச்சு விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த குட்டீஸ் அங்கே இருக்குதுங்க அப்படின்ட்டு. பட் அதையும் தாண்டி இவங்களை டீஸ் பண்ணணும், இவங்களை எப்படியாவது அங்கேருந்து வெளியில் ஏற்றணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து எரிச்சு விட்டுருக்காங்க. இதில் நாலு பேரில் இந்த மூணு வந்து மேலு, இன்னொரு ஃபீமேல், அவள் ரொம்ப சிவியராக இருக்கா. இதில் ஒருத்தன் நான் மிடில் இருக்கவனுக்கு வந்து பிளைண்ட் ஆகிட்டான். அவனால அவனை அவனுக்கு வந்து அவ்வளோதான் விஷன் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்னொருத்தனுக்கு வந்து மூக்கில் வந்து கொஞ்சம் அந்த ஓண்டு இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் அவங்க பண்ணுறதுக்கு அந்த குட்டீஸ் எடுத்து அட்லீஸ்ட் ஓரமாக வச்சுட்டு ஓரமாக வந்து எரிச்சு விட்டுருக்கலாம்ல. இதனால் எவ்வளோ உயிர் வந்து ப்ராப்ளம் ஆகுது பாருங்களேன். இதுங்களுக்கு எவ்வளோ வந்து கஷ்டம். ஒரு உயிரோட வேல்யூ வந்து இந்த மனுஷங்களுக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. நம்மளும் மனுஷங்க தான், இருக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி இருக்க லைஃப் நமக்கு நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது இல்லையா? அதாவது தளபதி விஜய் சொன்ன மாதிரி தாங்க, அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத லைஃப், அதில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தாங்க முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்க உயிருக்கு, நம்மள மாதிரி வந்து மனுஷங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எடுத்து சாப்பிட தெரியும், அவங்களுக்கு தேவையானது சொல்ல தெரியும். பட் இந்த மாதிரி வாய்ஸ் வாய்ஸ்லெஸ்க்கு என்னங்க தெரியும்? நம்மள மாதிரி ஆளுங்க ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறத வச்சு தான் அவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நம்ம நம்மளால என்ன ஹெல்ப் அவங்களுக்கு பண்ண முடியுமோ அதை செய்வோம். அவங்களையும் சந்தோஷமாக பார்த்துக்குவோம், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். Thank you.